ஒவ்வொரு நாடுகளுக்கும் ஒவ்வொரு பிரதேசங்களுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு சம்பிரதாயங்கள் இருக்கும். சில நாடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குதிரைக்கு மேலே ஒரு வீரர் இருப்பார், தொப்பியெல்லாம் போட்டு துவக்கோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நீண்ட நேரமாகி ஒரே இடத்துல நிற்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் குதிரைக்கு மேலே நிற்க மாட்டாங்க, கீழே நிற்பாங்க. பிரிட்டிஷ் காலங்களில் இப்போ கூட அப்படி இருக்கிறாங்க. சில கனடா அப்படியான நாடுகளில் வந்து இப்போவும் அப்படியான முறைகள் வந்து பின்பற்றப்படுது. இப்போ கூட பிரிட்டிஷ்லையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இளவரசர் பழைய அரசர்மார்களுக்கான மரியாதை வந்து இப்போவும் வந்து கொடுக்கறது வழமை. இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட நாட்டில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் சில இராணுவ இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இராணுவ வீரர்கள் அசையாமல் அப்படியே நிற்பார்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காலங்காலமாக ஒரு நடந்து வர ஒரு சம்பவங்கள். இது ஒரு கௌரவம் கூட, இந்த நாட்டின் ஒரு அடையாளம்னு சொல்லலாம். இல்லைன்னு சொன்னால் அது ஒரு மதிப்பளிக்கிற செயற்பாடுன்னு சொல்லலாம். நான் கூட நிறைய நாள் நினச்சிருக்கிறேன், ஏன் இவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு நிற்கிறாங்க, உண்மையில ஒரு கடினமான வேலை, மற்ற வேலையோட இது ஒரு கடினமான வேலை, சும்மா இருக்கிறதுன்றது ஒரு கடுமையான வேலையை இப்படியெல்லாம் செய்கிறாங்களேன்னு சொல்லி அது வந்து ஒரு சம்பிரதாயம், அது வந்து நீண்ட காலமாக பின்பற்றப்படுற ஒன்று. அப்படியான சம்பிரதாயங்களை வந்து மாற்றக்கூடிய செயற்பாடுகள் நிறையவே வந்து இப்போ இலங்கையில் நடக்க ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். பெருசாக நான் உங்களுக்கு சுற்றி வளைச்சி பேச விரும்பல, நிறைய விடயங்கள் இந்த காணொலியில் பேச போகிறோம். வைத்தியர் அர்ச்சுனா அந்த நிலைமை பற்றி இப்போ பேச போகிறோம், அவருக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சனைகள் சம்மந்தமாக பேச போகிறோம். அதே போல் இப்போ நாட்டில் நடந்துட்டு நிறைய சம்பவங்களை பற்றி பேச போகிறோம். முக்கியமாக வந்து வைத்தியர் அர்ச்சுனாவோட அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எப்படி இருக்கும், இனி வரப்போகிற அரசியல் நகர்கள் எப்படி இருக்கும் என்று நிறைய விடயம் பேச போகிறோம். வாங்க தொடர்ந்து பேசலாம். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு கொடுக்கப்பட்ட மாளிகைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கௌரவம், ஒரு பாதுகாப்பு அடிப்படையில் கொடுக்கப்பட்டது. நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. ஏற்கனவே இருந்த முன்னாள் ஜனாதிபதி மேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடு கொடுத்துருக்குறாங்க, அதாவது அவங்க தங்குறதுக்கு அவங்க இருக்கிறதுக்கான வீடு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அப்படி கொடுக்கணும் என்று சொல்லி எந்த கட்டாயமும் இல்லை என்று சொல்லியும் சொல்லியிருக்கிறாங்க. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் மஹிந்த ராஜபக்சாவுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பை வந்து குறைச்சிருக்கிறாங்க. இது சம்பந்தமாக அவர் அடிப்படை உரிமை மீறப்பட்டதாக வந்து அவரும் வந்து வழக்கு தொடர்ந்திருக்கிறதாக நானும் அறிஞ்சிருந்தேன். என்னதான் இருந்தாலும் ஒரு ஜனாதிபதி, ஒரு முன்னாள் ஜனாதிபதிக்குரிய பாதுகாப்பு என்பது வந்து முக்கியமான ஒன்று. அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலான சூழலில் வாழ்ந்த ஒருவர் அந்த காலகட்டத்தில். அவருக்கான பாதுகாப்பு வந்து குறைக்கப்பட்டது என்பதை விட அதை விட பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற எம்பி மேயர் அதே போல் மற்றவங்களுக்குமான பாதுகாப்பு முக்கியமாக வந்து வைத்தியர் அர்ச்சுனாவுடைய பாதுகாப்பு வந்து கேள்விக்குறியாக இருக்குது. அவர் வந்து ஏற்கனவே தன்னுடைய பாதுகாப்புக்கு வந்து துப்பாக்கி வழங்கும்படி கேட்டிருந்தார். அவர்களை அதற்கு சம்பந்தமாக பாதுகாப்பு அமைச்சும் கூட அவங்கள கூப்பிட்டு கதைச்சிருந்தாங்க. இது சம்பந்தமாக என்ன செய்கிறது, இதுக்கு ஏன் நீங்கள் கேட்குறீங்க அப்படியான இதில் வந்து கதைச்சிருந்தாங்க. இதுவரை வந்து என்ன துப்பாக்கி வழங்கப்படவில்லைன்னு நினைக்கிறேன். அவருக்கான பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் வந்து வேணுமென்றால் அவர் நியமித்துக் கொள்ளலாம், அதுக்கு வந்து அவருக்கு உரிமை இருக்குது. ஆனால் தனிப்பட்ட பிரச்சனை மற்றது அவங்க தன்னோட நிலைமை பயணம் செய்து கொண்டிருக்கணும். அதே போல் அவங்களுக்குரிய சாப்பாடு அதுகள் எல்லாமே அரேஞ்ச் பண்ணணும். தான் யாழ்ப்பாணத்தில் நிற்பேன், கொழும்புல நிற்பேன், மாறி மாறி நிற்பேன், அப்படியான நிறைய சுய பிரச்சனைகள் காரணமாக வந்து அப்படியான பாதுகாப்பை வந்து அவர் நிராகரித்திருந்தார். தனக்கு துப்பாக்கி வழங்கும்படி கேட்டிருந்தார். அது சம்பந்தமான முடிவுகள் இன்னும் எடுக்கப்படாத போதிலும் அது சம்மந்தமாக இப்போ வந்து பாதுகாப்பு அமைச்சு வந்து அவங்க சரியான நேரத்தில் சரியான முடிவெடுப்பாங்க. ஆனால் இன்னுமே துப்பாக்கிகள் வழங்கப்படவில்லை. கிட்டடியில் நடந்த மன்னாரில் நடந்த சம்பவங்கள், துப்பாக்கிச்சூடு சம்பவங்களாக இருக்கட்டும், பாராளுமன்றத்தில் அவர் பேசும்போது நிறைய விடயங்களை சுட்டி காட்டியிருந்தார். ஒரு அச்சுறுத்தலான சூழல் இருக்கிறது, தனக்கு தான் ஒரு பாதுகாப்பாக பயணம் செய்ய முடியாமல் இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீஸாருடைய வந்து இடையில வந்து முரண்பட்டிருந்தார். வாகனம் ஓட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பட்டி அணியாத பிரச்சனை, வாகனத்தில் வந்து அந்த VIP light போட்டுட்டு போன பிரச்சனை, தான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று அடையாளப்படுத்துவதற்கான எந்த ஆவணமும் வந்து வாகனத்தில் கொண்டு போகத்தக்க எந்த பெரிய ஒரு ஆவணங்களும் வந்து தனக்கு வழங்கப்படவில்லைன்னு சொல்லி இவ்வளோ காலமும் வழங்கப்படவில்லை என்று அது சம்மந்தமாக வந்து பாராளுமன்றத்தில் வந்து கதைச்சிருந்தார். அதற்கு பின்பாடு அதற்கான ஆவணங்கள் சில வழங்கப்பட்டிருந்தன. இப்படி நிறைய பிரச்சனைகளை வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அதுவும் வந்து ஒரு சுயேட்சை குழுவாக போன ஒருவர், அதிகமாக பாராளுமன்றத்தில் பேசப்பட்ட ஒரு நபராக இப்பொழுது அர்ச்சுனா இராமநாதன் இருக்கிறார். அவருக்கு உண்மையிலேயே வந்து சில அச்சுறுத்தல்கள் இருக்கிறது. அவர் சம்பந்தமாக வழக்குகள் அதிகம் உள்ளது. அவர் ஒரு எம்பியாக இருக்கிறதால அவருக்கு வந்து எப்போவுமே வந்து ஒரு ஆபத்து இருக்குமே சொன்னால் நீதிமன்றத்துக்கு முன்னால் வந்து இருவரை வந்து சுட்டு கொண்டிருந்தாங்க. அதையும் வந்து அவர் சுட்டி காட்டியிருந்தார். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து வாகனங்கள் வழங்கப்படாமல் இருக்குது, அதே போல் அவர்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட முடியாமல் இருக்குன்னு சொல்லி நிறைய குற்றச்சாட்டுகளை வந்து இப்போ வந்து என்பிபி அரசாங்கத்துக்கு எதிராக வந்து அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார். அவர்களும் வந்து என்பிபி அரசாங்கத்தின் படி பக்கம் சொல்லும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் அதற்குரிய பாதுகாப்புகள் வந்து அவர் வேணுமெண்டா பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும், இப்படியான வழிமுறைகள் இருக்குது, அதன்படி அவர் பெற்றுக்கொள்ளலாம் என்றதை அவங்களும் சொல்கிறாங்க. அதை விட அவங்களும் வந்து நிறைய பேர் எம்பிபிக்காரர் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்பிபி கட்சிக்காரர் வந்து அந்த பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலில் தான் அவங்களும் திரியிறாங்க. அவங்க நார்மலாக மக்களோட மக்களாக பயணம் செய்கிறாங்க. அப்படியான சூழ்நிலையும் இருக்கிறபடியே அதை வந்து பெருசுபடுத்தாமலும் இருக்கிறாங்க. இதெல்லாம் பேச வேண்டியது யாருன்னு சொன்னால் எதிர்கட்சி. இதுவரை நானும் வந்து பார்த்துட்டு இருக்கிறேன், எப்படா இந்த எதிர்கட்சி தலைவருடைய உரை வரும், எப்படா அவர் பேசுவார், என்ன பேசுவார். இதுவரை வந்து அர்ச்சுனா இராமநாதன் பேசின மாதிரி கூட ஒன்றுமே பேசலை. உண்மையில எதிர்கட்சி தலைவர் யாருன்னு கூட எனக்கு தெரியாத நிலைமை மாதிரி இப்போ போயிட்டு இருக்குது. அதிகம் வந்து பேசப்படுற ஒருவராக வந்து இப்போ பாராளுமன்றத்தில் அர்ச்சுனா இருக்கிறார். நிறைய விடயங்கள் பேசியிருக்கிறார். சில பேர் நினச்சிருப்பாங்க, இவரெல்லாம் பாராளுமன்றத்துக்கு போயிட்டார், இனி வந்து இந்த யாழ்ப்பாண பக்கமே வர மாட்டார், அப்படியே கொழும்போட செட்டில் ஆயிடுவார்னு சொல்லி. உண்மையிலேயே அங்கேருந்து பயணம் செய்து தானே வாகனம் ஓடி வந்து யாழ்ப்பாணம் வந்து பிறகு கொழும்பு போய் அந்த யாழ்ப்பாணத்துலேருந்து தான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக போன சம்பந்தமாக நிறையவே வந்து அவர் கஷ்டப்படுறார். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு வந்து இன்னுமே வந்து பாராளுமன்றத்தில் பேசுவதற்கான நேரம் ஒதுக்கப்படவில்லை. அதிகளவான எம்பிகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆளுங்க தரப்பில் இருக்கிறாங்க, மற்ற பக்கத்தில் வந்து எதிர்த்தரப்பு எம்பிகள். அப்போ அர்ச்சுனா ராமநாதனுக்கான நேரம் வந்து எதிர்த்தரப்பு ஆட்கள் வழங்குகிற அந்த நேரத்தில் வந்து பேச முடியும். இதுவரை வந்து அவருக்கு நேரம் ஒதுக்கப்படவில்லை. அது கூட ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து இப்பொழுது பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. பாராளுமன்றம் கூடப்பட்டு 60 நாளுக்கிட்ட ஆயிட்டுது. ஆனால் அவருக்கு அந்த சரியான நேரம் ஒதுக்கப்படவில்லைன்னு சொல்லி அவர் சம்மந்தமாக குற்றம் வந்து சாட்டப்பட்டிருக்கு. இந்த நேரம் ஒதுக்கப்படுற சம்மந்தமாக கதைக்க போய் அங்கே வாக்குவாதப்பட்டு அது தொடர்பான ஒரு பிரச்சனையும் வந்து இப்போ பாராளுமன்றத்தில் இருக்குது. இன்னுமே வந்து சர்ச்சைகள் போய்கொண்டிருக்குது. அதை விட வந்து இப்போ முக்கியமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிற விடயம் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்.
இன்னுமே வந்து கட்சி பதிவு செய்யப்பட்டதா நான் அறியப்படையில, என்ன நடக்க போகணும்னு தெரியல. ஆனால் வடமாகாணத்தை பொறுத்தவரை பெரிய ஒரு அரசியல் சக்தியாக உருவெடுத்து கொண்டிருக்கிறார். அர்ச்சுனாவை எதிர்த்து வந்து அரசியல் செய்யக்கூடிய நிலைமையில இப்போ யாழ்ப்பாணத்துலையும் யாருமே இல்லை. பாட்டத்தில் நினச்சிருப்பாங்க இவன் ஒரு பைத்தியம் என்று சொல்லி இவனை ஒதுக்கிடுவாங்களு. ஆனால் அவர் சொன்னதை விட நிறைய விடயங்கள் செய்ய தொடங்கியிருக்கிறார். நிறைய பேருடைய பிரச்சனையை கதைச்சிருக்கிறார். தாதியர்களுடைய பிரச்சனையாக இருக்கட்டும், மற்ற சில சில பிரச்சனைகள் சம்பந்தமாக பாராளுமன்ற கதைச்சதாக இருக்கணும், இல்லைன்னு சொன்னால் அது சம்மந்தப்பட்ட அதிகாரிகளோட கதைச்சதாக இருக்கட்டும், அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் வந்து கதைச்ச விடயங்களாக இருக்கட்டும், அது எல்லாமே வந்து பேசுபொருளாக இருக்குது. ஒரு மிகப்பெரிய தலையடியை வந்து அனுர அரசாங்கத்துக்கு இப்பொழுது அர்ச்சுனா கொடுத்து கொண்டிருக்கிறார். எதிர்கட்சிகளில் பெரியவர்களாக பேசப்படக்கூடிய நாமல் ராஜபக்சவாக இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் சைத் பிரேமதாசவாக இருக்கட்டும், அவங்க எதுவுமே வந்து பெரிய அளவில் இப்போ பேசப்படவில்லை. அர்ச்சுனா ராமநாதன் பேசப்பட்ட அளவுக்கு கூட இன்னும் பேசப்படவில்லை. அவர் பேசின அளவு கூட பாராளுமன்றத்தில் அவர்கள் இன்னும் பேசப்படவில்லைன்றது கவலம். இதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் யோசித ராஜபக்ச வந்து நேற்று முன்தினம் வந்து கைது செய்திருந்தாங்க. அது ஒரு வழக்கு சம்பந்தமாக, அது சம்பந்தமான இனி விசாரணைகள் நடைபெறும். நீதிமன்றங்கள் எடுக்கிற முடிவுகளின்படி அவருக்கு இனி பிணை வழங்குறதா இல்லைன்னு சொன்னால் சிறைச்சாலை இருக்கிறான்றது முடிவாகும். இப்போ தான் யோசித ராஜபக்ச வந்து கைது செய்திருக்கிறாங்க. மஹிந்த ராஜபக்சவா இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் கோத்த ராஜபக்சவா இருக்கட்டும், அவங்க ஆட்சி செய்யும் போது இந்த என்பிபி அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பிரச்சனைக்கு இவர்களை கைது செய்யுங்க, இந்த பிரச்சனைக்கு அவர்களை கைது செய்யுங்கன்னு நிறையவே சொல்லி கொண்டிருந்தாங்க. இப்போ வந்து ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 60 நாட்களுக்கு பிறகு யோசித ராஜபக்ச வந்து கைது செய்திருக்கிறாங்க. அவர்கள் மேலே குற்றம் சுமத்துறதா இல்லை, என்பிபி கட்சி மேலே வந்து குற்றம் சுமத்துறதா இல்லை. அவர்கள் வந்து முடிந்த அளவு நாட்டினுடைய செலவினங்களை வந்து குறைச்சி கொண்டு அந்த பணத்தை வந்து வேறு ஒரு வழியில் பயன்படுத்தணும்னு யோசிக்கிறாங்க. அதை விட உற்பத்திகள் அதிகரிக்கணும், அது அவங்க செய்ய வேண்டியது. அதுக்கான வருவாயை வந்து இன்னும் கூட்டணும், அது வந்து இன்னுமே செய்யப்பட வேண்டியிருக்குது. ஆனால் முக்கியமாக வந்து இவங்க அந்த செலவினங்களை குறைப்பு பண்ணிருக்காங்க. இந்த ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படுற பாதுகாப்பாக இருக்கட்டும், தங்களுக்கான வாகனங்களாக இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் தங்களுக்கான பாதுகாப்பாக இருக்கட்டும், இவற்றையெல்லாம் கொஞ்சம் குறைத்து கொண்டால் செலவினங்களை குறைத்து கொள்ளலாம்னு நினைக்கிறாங்க. அதை விட இப்போ வந்து அதிகம் பேசப்படுற ஒரு விடயம் இந்த தேங்காய் பிரச்சனை. அதை போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அரிசி பிரச்சனை, சம்பல் செய்கிற வழியாக தான், இல்லைன்னு சொன்னால் கரை சமைக்கிற வழியாக தான், சமையலுக்கு தேங்காயை பாவிக்கிற வழியாக தான் அதிகளவான தேங்காய்கள் வீணாகுது. அதே போல் செல்லப்பிராணிகளுக்கு நீங்கள் வீட்டில் அதிகம் வளர்க்குற வழியாக அதுக்கு வந்து அரிசியை போட்டு அது அதால் வீணாகுது. அதே மாதிரி அதே போல் முட்டை இந்த மஞ்சள் கருவு வந்து நீங்கள் அரிசி கோழிக்கு அரிசி கூட போட்டால் முட்டை வந்து மஞ்சள் கரு வந்து வெள்ளையாகிறது. இப்படியான நிறைய அந்த சிரிப்புக்குரிய விடயங்கள் வந்து சில முக்கியமான அரசியல்வாதி சொன்னதாக வந்து பேசப்பட்டு கொண்டிருக்கு. அவர்களும் அதை எச்சந்தர்ப்பத்தில் சொன்னாங்கன்னு தெரியாது. அது சம்மந்தமாக பெரிய ஒரு கதை உரையாடல் இருந்திருக்கலாம். அதில் ஒரு சிறிய ஒரு வார்த்தை பிரயோகத்தை மட்டும் எடுத்து அதை வந்து சில வேளை எதிர்கட்சிகள் அதை பிரபலப்படுத்தி இருக்கலாம், ரன்னிங்கில் போகலாம். உண்மையிலே அவர்கள் நாங்களே இப்படி யோசிக்கும் போது அவர்கள் அப்படி யோசிக்க மாட்டார்கள். ஆனால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு உரையாடலை வந்து ஒரு சிறு உரையாடலை வந்து எடுத்து போட்டுருக்கிறாங்க. என்பிபி அரசாங்கத்தை பொறுத்தவரை நிறைய விடயங்களுக்கு அவங்க முடிவை உடனே தேடிக்கொள்ள விரும்புகிறாங்க. அது வந்து பாராட்டத்தக்க ஒரு விடயம். அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல், அதை வந்து கட்டாயம் பேசி ஆகணும். டாக்டர் அர்ச்சுனாவை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய நிலைமை வந்து இப்போ வடக்கு மாகாணத்தில் இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கைக்குரியவராக வந்து வைத்தியர் அர்ச்சுனா வளர்ந்து கொண்டு வரார். இப்போ இனி இனிவரும் தேர்தலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கிட்டத்தட்ட ஒரு 3ஆம் மாதம் 4ஆம் மாதம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. அப்படி நடந்துன்னு சொன்னால் அர்ஜுனான தரப்பில் யார் நின்றாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வெற்றி பெறறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மற்ற உள்ளூராட்சி சபைகள் ஒருவேளை கைப்பற்றப்படாமல் போனால் கூட நிச்சயமாக வைத்தியர் அர்ஜுனாவோட இலக்கு வந்து யாழ் மாநகர சபையாக இருக்குது, அதே மாதிரி வட மாகாண சபையாக இருக்குது. தானே வந்து முதலமைச்சர் வேட்பாளராக கேட்பார் என்று சொல்லியிருக்கிறார். அடுத்த வருகின்ற 8ஆம் மாதம் அப்படி தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாகாண சபை தேர்தல் நடக்கிறதுக்கும் திட்டமிட்டிருக்கிறதாக சில கதைகள் இருக்குது. இப்படியான ஒரு சூழ்நிலையில் வைத்தியர் அர்ச்சுனாவை வந்து எதிர்த்து அரசியல் செய்ய முடியாமல் இருக்கிற நிலையால் நிறைய பேர் வந்து இப்போ அர்ச்சுனாவின் பக்கம் போக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதை விட பார்த்தீங்கன்னா முக்கியமாக தமிழ் கட்சிகளிடையே பாரி ஒரு பிரச்சனை போய் கொண்டிருக்குது, உட்கட்சி பிரச்சனைகள் போய் கொண்டிருக்குது. இனி வந்து என்னுடைய ஆள் உன்னுடைய ஆளுன்னு சொல்லி உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நிற்கும்போது வெற்றி பெற முடியாத நிலை ஒரு போட்டி இல்லாமல் உருவாக்கும். இது வந்து அர்ச்சுனாவுக்கு இன்னுமே வாய்ப்பை உருவாக்கும். அர்ச்சுனா வந்து ஓரளவு பெரும் பெரும் தலைகளை வந்து தன் பக்கம் இழுக்கிறதுக்கான செயற்பாடுகளையும் வந்து செய்துட்டு இருக்கிறார். நான் ஏற்கனவே போட்ட வீடியோலையும் வந்து சொல்லியிருக்கேன், அர்ச்சுனாவை எதிர்த்து வந்து அரசியல் செய்ய முடியாது என்பதை வந்து இப்பொழுது சிலர் புரிஞ்சு கொள்ள ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த வளர்ச்சி வந்து ஒரு அர்ச்சுனாவினுடைய மிக பெரும் வளர்ச்சியாக அரசியலில் பார்க்கப்படுது. என்னோட பார்வையில் அந்த வேகம் சரியாக இருந்தேன்னு சொன்னால் நிச்சயம் வந்து யாழ் மாநகர சபையை வந்து கட்டாயம் வைத்தியர் அர்ச்சுனா கைப்பற்றுவார். அதை விட அடுத்த மாகாண சபையையும் வந்து கைப்பற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன இருந்தாலும் யாருமே ஒரு பாதிக்கப்படாத ஒரு அரசியல் வந்து நடக்கணும், மக்கள் வந்து சந்தோஷமாக வாழணும், மக்களுக்கான உரிமைகள் கிடைக்கப்பெறணும் என்பதுதான் எங்களோட விருப்பம் கூட. இந்த 4000க்கு மேற்பட்ட தேடப்பட்ட குற்றவாளிகள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க இப்போ ஒரு குறுகிய ஒரு 13 நாளைக்குள்ள. அதை விட 249 நினைக்கிறேன், 249 இந்த குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய முக்கிய குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதை விட சில துப்பாக்கிகள் வந்து மீட்கப்பட்டிருக்கு. அதை விட ஜனாதிபதி சொன்ன ஒரு விடயம், களஞ்சியங்கள், ஆயுத களஞ்சியங்கள்ல இருந்து சில துப்பாக்கிகள் காணாமல் போயிருக்கு, அது சம்பந்தமாக விசாரணை ஆரம்பிச்சிருக்கு. நாங்கள் யாரை நம்புறதுன்னு தெரியலையேன்னு சொல்லியும் அவர் சொல்லியிருந்தார். நிறைய விடயங்கள் வந்து அவர்கள் மேலேயும் தவறில்லை, நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்குது என்று சொல்லி அவர்களும் ஒத்துக்கொள்கிறார்கள். அது சம்பந்தமான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இப்போ அதிகமான துப்பாக்கி சூடு சம்பவங்கள் நடந்திருந்தது. அது சம்பந்தமான சுற்றி வழக்கெல்லாம் கிட்டத்தட்ட 149 நினைக்கிறேன், 249 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. சில துப்பாக்கிகள் மீட்கப்பட்டிருக்குது. பழைய தேடப்பட்ட வழக்குகளை தேடப்பட்ட குற்றவாளிகள், அதோட சில வழக்கோட தொடர்புடையவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 4000க்கும் மேற்பட்டவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் இந்த குறுகிய ஒரு 13 நாளைக்குள்ள. இந்த சம்பவம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே அவர்களும் வந்து வேலை செய்கிறார்கள் அர்த்தம். பொறுத்திருந்து பார்ப்போம். அரசியலில் வந்து நிறைய விடயங்கள் பேசப்பட வேண்டியிருக்கு, தொடர்ந்து பேசுவோம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.